ஏல கந்தா, எப்போ பார்த்தாலும் இந்த செல்லையே டொக்கு டொக்குன்னு நோண்டிட்டு இருக்கீல, அப்படி என்னதால இதில் இருக்கு?
என்ன ஆத்தா இப்படி சொல்லிட்டேன்? இந்த ஃபோனில் இல்லாத விஷயம்னு ஏதாவது ஒன்று இருக்கா என்ன? இந்த உலகத்தில் நடக்கிற எல்லா நாட்டு நடப்பையும் இதுலேயே பார்த்துடலாம்.
வா, அப்போ நியூஸ் பேப்பர்லாம் எதுக்கு இருக்கு?
ஆத்தா, இன்னைக்கு நடக்கிறதெல்லாம் நாளைக்கு காலையில் வரும் ஆத்தா. ஆனால் இப்போ மொபைலில் பிரேக்கிங் நியூஸ்னு உடனே உடனே எங்கெங்கே எந்தெந்த உலகத்தில் என்னென்ன நடக்குதோ எல்லாத்தையும் போட்டுருவான். அப்போ நம்ம நியூஸ் பேப்பருக்காக நாளைக்கு காலையில் வரைக்கும் உட்காந்துருக்க முடியுமா?
அது சரி, அது சரி. உலகம் எப்படி போகுதுன்னா பாரேன், எல்லாம் பெரிய பெரிய கண்டுபிடிப்பு தான். எங்கள் காலத்துலலாம் அப்படி ஒன்றும் கிடையாது. என்ன நடக்குது ஏது நடக்குது எங்களுக்கு ஒன்றும் தெரியாது. வேலை பார்ப்போம், சாப்பிடுவோம், தூங்குவோம், அவ்வளவுதான்.
<laughs> அந்த காலத்தில் என்ன இருக்கும்? இப்போ தானே கண்டுபிடிச்சிருக்காங்க செல்போன் எல்லாம்.
ஏல அதெல்லாம் சரியில்லை, எனக்கு கொஞ்சம் செல்போன் சொல்லித்தரல. நீயும் பார்த்தா டொக்கு டொக்குன்னு நோண்டிட்டு இருக்கேன். உன் பொண்டாட்டியும் பார்த்தா 24 மணி நேரம் செல்லுலேயே தான் இருக்கா. பேசாம எனக்கு ஒரு செல்லு வாங்கி கொடுல, நான் அதை டொக்கு டொக்குன்னு நோண்டிட்டு பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு இங்கே நேரமே போக மாட்டேங்கி.
என்ன ஆத்தா உனக்கு நேரம் போலியா? காலையில் வயலுக்கு போனால் சாயங்காலம் வரைக்கும் வேலை கிடக்கு. பார்க்க இல்லாமல் நம்ம திண்டாடிக்கிட்டு இருக்கோம்.
அதெல்லாம் சரியில்லை, எனக்கு ஒரு போனை வாங்கி கொடுங்க, நானும் கொஞ்ச நேரம் நோண்டி பார்க்கேன். என் காலத்தில் தான் ஒன்றும் இல்லை, இப்பயாவது நோண்டிக்கிறேன். நாளை பின்ன போய் சேர்ந்துட்டேன்னா நோண்ட முடியாதுல்ல.
ஏன் ஏன் நோண்ட முடியாது? நீ போகிறப்போ உன் கூடயே ஒரு செல்போனையும் சேர்த்து அனுப்புகிறேன். சொர்க்கத்தில் போய் நல்லா நோண்டு. என்ன ஆத்தா?
லூசு பையன் நக்கலை பாரு, உன் தாத்தா மாதிரியே பேசுகிறான். ஏல வாங்கி தால.
<laughs> என்ன ஆத்தா இப்படி கேட்குற? உனக்கு வாங்கி தராமல் யாருக்கு வாங்கி தருவேன்? நாளைக்கே ஒரு ஃபோன் ஆர்டர் போட்டு உனக்கு கொடுத்துட்றேன். நீ என்னாலும் நோண்டு.
அது சரியில்லை, நோண்டிடலாம். ஆனால் எப்படி நோண்டணுன்னு தான் தெரியாது, அதையும் சொல்லி கொடுத்துறேன்.
அது சரி, உனக்கு ஃபோனையும் காசு போட்டு வாங்கி கொடுத்து நோண்டவும் சொல்லி தரணுமா? விளங்கும் ஆத்தா.
ஏல நான் என்ன உங்கள் காலத்துல பிறந்திருக்கேன் எல்லாத்தையும் நோண்டி நோண்டி கற்றுக்க? அந்த கால ஆள்ல நீ சொல்லி கொடுத்தா நான் கற்றுக்குவேன்.
ஆத்தா நீ கற்றுக்கிற வேகத்தை பார்த்தா லேப்டாப்பு புக்கு காலேஜ்னு கிளம்பிடுவோம் போலையே.
ஆமாம், கேட்க நினச்சிருந்தேன். லேப்டாப் எப்படி நோண்டுறது? சின்ன உட்காந்து அப்படியே டொப்பு டொப்பு டொப்புன்னு எல்லா பட்டனையும் அமுக்குறான். அவனுக்கு எல்லா பட்டனும் ஒர்க் ஆகுது. நம்ம போய் அமுக்கணுன்னா ஒன்று மாற்றி ஒன்று விழுந்துருது.
<laughs> நீயே பார்த்தா அவன் லேப்டாப் போய் ஒன்ன.
அவன் தான் அண்ணி உட்காந்து டொக்கு டொக்குன்னு அடிச்சிட்டு இருந்தால, இல்லை நீ என்னல எப்போ பார்த்தாலும் இதுக்கு முன்னாடி உட்காந்துருக்க, எனக்கும் கொஞ்சம் தா அப்படி சொல்லிட்டு நானும் டபக்கு டபக்குன்னு அமுக்குனேன். அவன் அமுக்குனா எல்லாம் லயனாக வருது. நம்ம அமுக்குனா அங்கிட்டு ஒன்று இங்கிட்டு ஒன்றுமா விழுது. சரியா கீ எல்லாம் எடுபட மாட்டேக்கி.
ஓ, கீ கீ வரைக்கும் உனக்கு தெரிஞ்சிருக்கு.
அது அவன் தான் சொன்னான், எனக்கு எங்கே தெரிய போகுது. லேப்டாப்னு சொன்னதான் ஞாபகம் வருது. என்ன செஞ்சிட்ருக்கேன்? நீ காலேஜ் போகணுன்னா ஆளை காணோம். ஏலே சின்னவனே, ஏய்.
சொல்லு அப்பத்தா.
ஏலே, காலையிலேயே எஞ்சி கிளம்பிட்டு இருந்தேன் காலேஜ் போகணுன்னு, இன்னுமா கிளம்பிட்டு இருக்க?
இல்லை அப்பத்தா, கிளம்பிட்டேன். உட்காந்து ரெண்டு புக்ஸ் இருந்ததா, அதை படித்து முடிச்சிடுவோன்னு படிச்சுட்டு இருந்தேன். நேரம் தான் இருக்குல்ல, காலேஜுக்கு 9:30 மணிக்கு தான் பஸ்ஸு இங்கேயே வந்துடுமா. இங்கேருந்து 10 நிமிஷம் தான்.
அப்படியா, சரி சரி. இன்னும் லேட்டாச்சே, ஆளை காணமேன்னு தேடிட்டு இருந்தேன்.
இல்லை, புக்கெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டியா? முத நாளைக்கு தேவையான எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோ, எதுவும் மறந்துட்டு போயிடாத.
ஆ சரி அண்ணே.
கையில் காசு வச்சிருக்கியா?
ஆ இருக்கு.
இருக்கா? யார் கொடுத்தா? எவ்வளோ வச்சிருக்க நீ?
ஏல, நான் தானே நேற்று கொடுத்தேன் காசு, 500 இருக்கு, போதும் அவனுக்கு இங்கே உள்ள காலேஜுக்கு.
என்ன பார்த்தா 500 ரூபா எப்படி பத்தும்? முத நாள் காலேஜ் போகிறான், நிறைய ஃப்ரெண்ட்ஸு யாராவது கிடப்பாங்க, அவங்க கூட வெளில போய் சாப்பிடுவான் செய்வான். ஒரே இடத்துல இருக்க முடியுமா? 500 ரூபா என்ன பத்தும்?
இல்லைண்ணே, போதும் 500 ரூபா.
ச்சே, அப்படி சொல்லாதல. அங்கே போய் நல்லா சுற்றி பாரு, உன் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளலாம் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணு. சாயங்காலம் வரப்போ எங்கேயோ போயிட்டு வா. என்ன எப்போ பார்த்தாலும் வீட்டுக்குள்ளேயே இருக்கேன். அண்ணன் ஒரு 2000 ரூபாய் ஜிபே பண்ணி விட்றேன், மொபைலில் வச்சுக்கோ, அப்பப்போ யூஸ் பண்ணிக்கோ. என்ன?
ஏல, இங்கே உள்ள காலேஜுக்கு 2000 ரூபா சும்மா அவன்கிட்ட போய் காசை கொடுத்து கெடுக்காத நீ.
அப்பத்தா, யாரை பற்றி யார்கிட்ட பேசுகிற? அவன் ஏன் தம்பி, அவனும் கெட்டு போக மாட்டான், சுற்றி உள்ளவங்களையும் கெடுக்க மாட்டான்.
என்ன மொளை, அண்ணனாச்சு தம்பியாச்சு, உனக்கு தான் தம்பியை பற்றி இருக்க முடியாதே, தத்தளிச்சிருவான். ஏல சின்னவனே, காலேஜில் பார்த்துருக்கேன்னா உங்கள் அண்ணன் பேரை கெடுத்துறாத, பத்திரமா போனமா வந்தமான்னு இரு. உன்னைய பற்றி நல்லா தெரியும், நான் வளர்த்த பிள்ளை இல்லையா? இருந்தாலும் வயசு, உன் வயசு பயமாக இருக்குல்ல, பசங்களோட பார்த்து போகணும் பார்த்து வரணும் என்ன?
ஆ சரி அப்பத்தா. நான் கிளாஸ் விட்டால் வீடு தான், வீடு விட்டால் கிளாஸுன்னு தான் அப்பத்தா இருப்பேன். வெளியில் எங்கேயும் போக மாட்டேன்.
<laughs> தங்கமான பிள்ளை சொன்னது சரின்ட்டான்.
ஆ வரேண்ணே.
சாப்பாடெல்லாம் சாப்பிட்டியா? நல்லா இருந்ததா?
ஆ சாப்பிட்டேன்.
சரி, பார்த்து போயிட்டு வா. சாயங்காலம் காலேஜ் பஸ் மிஸ் பண்ணிட்டேன்னா எனக்கு ஃபோன் பண்ணு, நான் கூப்பிட வரேன்.
ஆமாம், அவன் பச்சை பிள்ளை, அவனை ஸ்கூலில் போய் கூட்டு வா. ஏழு, அவன் பஸ்ஸு கிச்சு போனான்னா அடுத்த பஸ்ஸை பிடிச்சி வருவான்.
ஆ சரிண்ணே, இல்லைனாலும் நான் வந்துடுறேண்ணே.
நான் உன்னை எனக்கு ஃபோன் பண்ண சொன்னேன், பஸ் மிஸ் பண்ணிட்டா, சரியா?
ஆ சரிண்ணே.
வரேண்ணே, வர அப்பத்தா.
அப்பத்தா உன் வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டேன். அவனு ரொம்ப அமைதியான பையன், வாயை திறந்து சும்மாவே பேச மாட்டான். அவனை போட்டு நய நயன்னு இருக்க.
ஏல வயசு பையன்ல, காலேஜ் படிக்கிறான், செய்கிறான், போகிறான், வரான். அவன் என்ன ஒன்றை மாதிரியா? நீ வீட்டிலேயே தங்கிட்ட, படிக்கவே இல்லை. வீட்டோடு இருந்தனால உன்னை பார்த்துக்க முடிச்சது. அவனை எப்படில பார்க்க? இந்த வீட்டில் பெரிய ஆள்னு யார் இருக்கா? உங்கள் அப்பா அம்மா இல்லை, நான் தானே பார்க்கணும். நான் இருக்கிற வரைக்கும் என் பொறுப்பில் தான் உங்களை பார்க்கணும்.
அதெல்லாம் சரி அப்பத்தா, நீ தான் வளர்த்த, நீ தான் பார்த்துக்கிற, உன் பொறுப்பு தான். இருந்தாலும் என்ஜாய் பண்ண வேண்டிய நேரத்தில் என்ஜாய் பண்ணும். அவனை போய் எங்கேயும் போகாத, அங்கே இருந்தால் நேராக வீட்டுக்கு வா, வீட்டை விட்டா நேராக காலேஜ் போன்னு சொல்லுத. நானே அவனே எப்போ பார்த்தாலும் புக்கும் கையுமா இருக்கிறானே, வெளியில் வந்து பேச மாட்டேங்கிறானே, நம்மளை மாதிரி கலகலன்னு இருக்க மாட்டேங்கிறானேன்னு கவலையில் இருக்கேன். நீ என்னன்னா அவனை எங்கேயும் போகாதங்கிற.
ஏல நீ வயசு பையன் மாதிரி உன்னை மாதிரி இருக்கணும்னு ஆசைப்பட்ற. நான் அப்போ தான் என்ன விரும்புவேன்? என் பையன் என் சின்னவன் நல்லா இருக்கணும், வெளியில் எங்கேயும் போகக்கூடாது, எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. ஏன்னா வயசு அப்படி இல்லை, அதனால் எனக்கு பதறுது.
என்னமோ அப்பத்தா, இனிமேல் ஏன் முன்னாடி அவனை அப்படி பேசாத, எனக்கு தாங்க முடியல. அவன் இருக்கிறான்னு நான் பார்த்தேன், இல்லைன்னா உன்னை வஞ்சிருப்பான் பார்த்துக்கோ. எனக்கு இப்பவும் சரி எப்பவும் சரி, எனக்கு அவன் சந்தோஷம் மட்டும்தான் முக்கியம். அவன் சந்தோஷமா இருந்தா எனக்கு போதும். எனக்கும் ஆசையாக இருக்கு அப்பத்தா, எல்லார் வீட்லேயும் அண்ணன் தம்பி எப்படி இருக்காங்க பார்த்தியா, அந்த மாதிரி இருக்கணும்னு. ஆனால் அப்பா அம்மா இறந்ததுக்கப்புறம் நான் அவனை அம்மா ஸ்தானத்துலேயும் அப்பா ஸ்தானத்துலேயும் வச்சு ரொம்ப பொறுப்பாக பார்த்துக்கிட்டனால அவனுக்கு என்கிட்ட பேசவே பயமாக இருக்கு. பாரு, உன்கிட்ட கூட ஏதோ கொஞ்சம் வாயை திறந்து பேசுகிறான். என்ன பார்த்தா ஊ ஆன் தவிர ஒன்றும் பேச மாட்டேங்கிறான் அப்பத்தா. இனிமே அவனுக்கு ஒன்றும் சொல்லாத அப்பத்தா. அவன் எனக்கு புள்ள மாதிரி, அவன் சந்தோஷமா இருக்கணும். என் கூட எப்பவுமே எல்லாத்தையும் ஷேர் பண்ணணும், என் கூட சந்தோஷமா இருக்கணும் ஆத்தா, இதான் எனக்கு வேணும்.
ஏல கந்தா, சரியில்லை, நீ இவ்வளோ வருத்தப்படுவேன்னு எனக்கு தெரியாதுல்ல. இனிமேல் அவனை அப்படி சொல்ல மாட்டேன். என்ன இப்படி தங்கமாக தாங்குற, அவனுக்கு புள்ள மாதிரி பார்க்குற. ஆனால் உனக்கு இன்னொரு புள்ள இல்லைங்கிறப்போ வருத்தமாக இருக்குல்ல. அப்பதான் கிளம்பிட்டேன் மாமா, நீங்களும் கிளம்பிட்டா கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம்.
கோயிலுக்கா? நீ போயிட்டு வாமா, எனக்கு 11 மணி பக்கத்தில் கொஞ்சம் வேலை இருக்கு, வெளியே போகணும்.
இல்லை மாமா, அப்பத்தா தான் போக சொன்னாங்க. ரெண்டு பேரையும் சேர்த்து கோயிலில் ஏதோ பூஜை இருக்குன்னு சொன்னாங்க. ஏல நான் தான் கிளம்ப சொன்னேன். இன்னைக்கு நாள் ரொம்ப நல்லா இருக்குல்ல, அதனால் கோயிலில் ஒரு பூஜைக்கு சொல்லியிருக்கான் நம்ம வீட்டில் இருந்து.
என்ன பூஜை ஆத்தா? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை. இது என்ன புதுசா இருக்கு, ஒன்றும் சொல்லாம நீங்களே முடிவு எடுக்கிறீங்க?
ஏ அப்பா, என்ன வரத்தா வரான். ஏல உன்கிட்ட எல்லாம் சொல்லிட்டு தான் செய்யணுமால. நான் அதெல்லாம் பூஜைக்கு முடிவு பண்ணேன். சீக்கிரம் சட்டு புட்டுன்னு உனக்கும் இனியாளுக்கும் நல்ல குழந்தை வளர்க்கணும்னு நினச்சிட்டு தான் இன்றைக்கி அந்த பூஜையை வச்சிருக்கல. போய் சந்தோஷமாக கும்பிட்டு வாங்கலை. புருஷன் பொண்டாட்டி ஜோடியாக போகணும். உன் வேலையெல்லாம் இன்னொரு நாள் பாரு. ஏல ஊர் ஃபுல்லாக பேசுதில்ல, இவ்வளோ பெரிய வீடு இருக்குது, இவ்வளோ பெரிய தோட்டம் துறவெல்லாம் இருக்குது, ஆனால் தவழ்ந்து விளையாட ஒரு புள்ள இல்லையேன்னு.
ஆத்தா, உங்ககிட்ட எவ்வளவு தடவை நான் சொல்லியிருக்கேன் இதை பத்தி என்கிட்ட பேசாதுன்னு. நான் இங்க எடுத்த முடிவு எடுத்த முடிவு தான். ஏன் ஆத்தா இப்படி பண்ற நீ? பேசுற ஆட்கள் பேசதான் செய்வாங்க, அதுக்குன்னு.
ஏங்க ப்ளீஸுங்க, ஆத்தாவை திட்டாதீங்க. நம்ம நல்லதுக்கு தானே சொல்கிறாங்க. சும்மா போய் கும்பிட்டு வருவோங்க, இதில் என்ன இருக்குது? இப்போ இல்லைனாலும் எப்போனாலும் நம்ம குழந்தை பெற்றுக்க தானே போகிறோம்.
இனியாள், நீயும் என்ன இப்படி பேசுற? பேபி வந்தா இன்னும் நல்லா தான் இருக்கும்னு நானும் ஆசைப்படுறேன். ஆனா குழந்தை வந்தாலும் சரி வரலனாலும் சரி, நான் உன்னை எப்பவுமே லவ் பண்றேன். இனியாள், நீ தான் எனக்கு மொதல் சந்தோஷமா. குழந்தைன்னு ஒன்று வரலாம், ஆனா அதுக்கு முன்னாடி நீ தான் என்னோட வாழ்க்கையே. நீ என் கூட இருந்தா எனக்கு சந்தோஷம்தான். எனக்கு அது மட்டும் போதும் இனியாள். சும்மா இந்த ஆத்தா பேச்சை கேட்டுக்கிட்டு சும்மா எதுவும் யோசிச்சுட்டு இருக்காத, உள்ள போ. இன்னைக்கு கோவிலுக்கு போனது போதும், எனக்கு வெளியில் வேலை இருக்கு. ஆத்தா இரு, உன்னை வந்து வச்சுக்கிறேன்.
பாவி பையன் பாத்தியா எப்படி பேசிட்டு போறான்னு. எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குமா. உன் வாழ்க்கை இப்படியே போயிருமோன்னு எனக்கு பயமாக இருக்குது. எப்போ பார்த்தாலும் தம்பி புராணத்தையே பாடிக்கிட்டு இருக்கான். தம்பிக்கு அப்புறம் பாப்பா, தம்பிக்கு அப்புறம் பாப்பான்னு. ச்சே, இப்படியே தள்ளிட்டு போய் பின்னாடி குழந்தை இல்லைன்னா என்னம்மா செய்யறது? ச்சே, நான் என்ன பதில் சொல்லுவேன்? இனியால் நான் சொல்லுறது கேளுமா, அவன் பேச்சு கேட்காதம்மா. சீக்கிரம் குழந்தைக்கு என்ன பண்ணணுமா அதை பண்ணுங்கம்மா. அவன் பேச்சை கேட்டுட்டு தள்ளிட்டே போனான் பின்னாடி பிள்ளை இல்லைன்னா ரொம்ப கவலையாக போயிடும்.
என்ன ஷாலினி, அதிசயமா இருக்கே, எங்க வீட்டுக்கெல்லாம் வந்திருக்க?
ஆ, சும்மா தான் வந்தேன். ஒன்று அப்படியே பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தேன்.
ஏய், அதிசயமா இருக்குடி, பொய் சொல்லாத, ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் வந்திருக்க.
ஐயோ, இவகிட்ட எப்படி சொல்ல? ரவிக்கு உடம்பு முடியல, ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறான். எப்படி இருக்கான்னு தெரியல. அதான் அவனை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு வந்திருக்கோம். ஐஷுக்கிட்ட அப்படி சொன்னால் கொமைச்சி தள்ளிடுவாளே, என்ன பண்ண?
சொல்லுங்க மேடம், ரொம்ப யோசனையில் இருக்கீங்க, என்ன?
இல்லை டி, ஒன்றும் இல்லை, சும்மா தான் வந்தேன், உன்னை பார்த்துட்டு போகலான்னு. அப்புறம் என்னோட சில புக்ஸ் வந்து ரவிட்ட இருக்கா, அதையும் வாங்கிட்டு போகலான்னு வந்தேன்.
அது ஏண்டி, போன சம் புக்கெல்லாம் உனக்கு எதுக்கு? இந்த சம் புக்கெல்லாம் அவன்கிட்ட இருக்குல்ல?
இல்லை டி, இந்த சம்லேயும் அவனுக்கு ஒரு அரியர் இருக்குன்னு சொன்னான். ஸோ அந்த புக்கையும் கொடுத்துருந்தானா, அது தேவைப்படுது, படிக்கலாங்கிறதுக்காக தான் வாங்கிட்டு போகலான்னு வந்தேன்.
ஓ சரி சரி, ஆனால் நீ புக்கு வாங்கி வந்த மாதிரி எனக்கு தெரியல. பார்ப்போம்.
ஏய் லூசு, நிஜமாக அதுக்கு தாண்டி வந்தேன். அப்புறம் போர் வேற அடித்ததா, சரி அப்படியே உன்னையே பார்த்த மாதிரி ஆச்சு, புக்கையும் வாங்கின மாதிரி ஆச்சுன்னு வந்தேன். அது சரி, ரவி எங்க?
அந்த லூசு பையன் நல்லா தூங்கிட்டு இருப்பான், இன்னும் எந்திக்கல.
அப்படியா? இப்போ அவனுக்கு உடம்பு எப்படி இருக்கு? உடம்பு முடியலன்னு சொன்னாங்களே.
உடம்பு முடியலையா? அப்படியா? அதெல்லாம் எனக்கு தெரியாது, அதெல்லாம் என்கிட்ட ஒன்றும் சொல்ல மாட்டான்.
அவன் இந்த வீட்டில் ஆக்சிடென்ட் ஆகி கிடந்தா கூட எனக்கு தெரியாது. ஏன்னா அவன் அவன் ரூமை விட்டு வெளியவே வரமாட்டான். ஸோ அவன் விஷயத்தில் என்ன நடந்தாலும் எனக்கு தெரியாது. நானும் அவனும் இந்த வீட்டில் இருக்கோம் தான் பேர். ஆனால் எனக்கு ஒன்றுமே தெரியாது பார்த்துக்கோ. பேருக்கு தான் அண்ணன் தங்கச்சி. ஆனால் நான் லெஃப்ட் சைடு, அவன் ரைட் சைடு. ஸோ திரும்பி கூட பார்க்க மாட்டோம்.
சரி சரி. அன்னைக்கு உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு இருந்தான். ஹாஸ்பிட்டல் வேறு போயிருந்தேன்னு சொன்னான். அதான் எப்படி இருக்கான்னு கேட்டேன்.
ஓ, அவ்வளோ தூரம் ஆயிருக்கா? ஹாஸ்பிட்டல்லாம் வேறு போயிட்டு வந்திருக்கானா? தெரியல டி. ஒருவேளை அம்மாவுக்கு வேணா தெரிஞ்சிருக்கலாம். வேணா கேட்குறேன். அம்மா.
ஏய் ஏய் ஐஷு, வேணாம் வேணாம்.
ஏண்டி கேட்குறேன், அவன் எப்படி இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறல, கேட்டால் தெரிய போகுது.
இல்லை இல்லை, அவங்கக்கிட்ட ஒன்றும் கேட்க வேண்டாம். நான் வேணா அவனை பார்த்துட்டு புக்கு வாங்குறப்ப அவன்கிட்டே கேட்டுக்கிறேன்.
ஓ, அப்படி போகுது கதை. சரி சரி, அப்போ மேடம் அவனை பார்க்காம இந்த வீட்டை விட்டு கிளம்ப மாட்டீங்க.
ஏய் என்ன ஐஷு இப்படி கலாய்க்கிற?
இல்லை டி, ரொம்ப நாளா ஒரு மார்க்கமாக தான் இருக்கேன். சரியில்லை, உங்கள் அண்ணன் பின்னாடி ரொம்ப சுத்திரமா இருக்கேன். ஒரு காலத்தில் அவன் உன் பின்னாடி சுத்தினா, சை உன் மூஞ்ச பார்த்தாலே பிடிக்கலன்னு விரட்டி விரட்டி விடுவேன். இப்போ பார்த்தா நீயே அவனை தேடி வந்த மாதிரி தெரியுதே.
ஆ நல்லா தெரியும். எனக்கு தேவை என் புக்கு. எனக்கு டைம் பாஸ் ஆகல, உன்னை பார்க்க வந்தேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
வேற ஒன்றும் இல்லாமல் இருந்தா சந்தோஷம்தான். சரி வா, ஜூஸ் ஏதாவது குடி, கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுவோம். அந்த மாடை எஞ்சி வரட்டும். வந்ததும் அவன்கிட்ட புக்கு வாங்கி தரேன்.
ஆ ஜூஸா? வேணாம் ஐஷு, நான் கிளம்புற சீக்கிரம். நீ அவன்கிட்ட புக்கு மட்டும் வாங்கி கொடு. அவன் எந்திக்கலன்னா பரவாயில்ல, வா அவன் ரூமில் போய் வேணா எடுத்துக்கலாம்.
சை, அவன் ரூமுக்கா? அவன் ரூமுக்கு நானும் வரமாட்டப்பா. சை, எப்படி வச்சிருக்கான ரூம்பை.
ஏய் ஐஷு ப்ளீஸ் டி, வாடி எனக்காக.
என்ன இது, இவ போகிற பொக்கே சரியில்லையே. வா மாட்டாயே வா. பட் ஒன் கண்டிஷன், அவன் ரூமுக்குள்ளே போய் உன்னை விட்டுருவான் பார்த்துக்கோ. நீ புக்கை தேடிட்டு வெளியே வந்துடு. என்னால் அந்த ரூமுக்குள்ளே நிற்க முடியாது.
ஆ சரி ஓகேடி. எனக்கு அவனை பார்த்தா போதும், அவன் எப்படி இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம வெளியே வந்துடலாம். எனக்கு இதுவே போதும்.
ஏய் பாத்தியாடி, இதுக்கு தான் சொன்னேன் அவன் ரூமுக்கு வர வேண்டான்னு. அவன் ரூம் மட்டும் இல்லை, அவன் கூட பாரு, சை திறந்து போட்டு தான் படுத்து கிடக்கான்.
ஏய் ஆமாடி, ஒரு மாதிரி இருக்கு. ப்ளீஸ் தயவுசெய்து அவனை எழுப்பு.
ஐயோ, நாளே எழுப்ப மாட்டேன்ப்பா, மாடு மாதிரி கத்துவான். அந்த மாடுகிட்ட என்னால் திட்டு வாங்க முடியாது. நீ எழுப்புனா எழுப்பு, இல்லைன்னா இரு.
ஏய் ஐஷு என்னடி இப்படி சொல்கிற? அவனை எப்படிடி நான் எழுப்ப முடியும்? ப்ளீஸ் டி எழுப்புடி.
ஐயோ, நீயாச்சி அவனாச்சி, ஆளை விடுமா, புக்கை வாங்கிட்டு வந்து சேரு.
ஏய் ஐஷு ஏடி.
ஐயோ, என்ன இப்படி ஓடிட்டா? இவங்கிட்ட நம்ம எப்படி பேச? கூப்பிட்டு பார்ப்போம். ரவி, ரவி. ச்சே, மேலே ஏதாவது ஒரு பனியனாவது போட்டு தூங்க வேண்டியதுதானே. இப்படி திறந்து போட்டு தூங்குறான். ரவி, ரவி.
ஏய் ஐஷு, தூக்கம் வருதுடி, எழுப்பாத.
ஐஷுவா? ரவி, ரவி, நான் ஷாலினி வந்திருக்கேன்.
ஏய் ஐஷு, இப்போ விளாட்றது வேலையா போச்சு, ஒழுங்கா போயிரு.
ரவி, நிஜமாவே ஷாலினி வந்திருக்கு ரவி.
ஏய், தூக்கத்துக்கு எடுக்காத, நீ சொன்னா கேட்க மாட்ட, அட்டி வாங்காத போவியோ ஒன்னா.
ஆ ரவி, ரவி, நான் ஷாலினி.
ஷாலினி, நீ எப்படி இங்க?
ஆ, அதை இப்படியா கேட்ப? எப்படி பிடிச்சி இழுக்கிற? லூசாடா நீ?
நான் ஐஷுன்னு விளையாட்டுத்தனமா பண்ணிட்டேன், நீன்னு தெரியாது.
உனக்கு லூசு தாண்டா பிடிச்சிருக்கு. அன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் ரொம்ப முடியலைன்னு உன்னை பார்த்துட்டு போனேன். அதுக்கப்புறம் எப்படி இருக்கியோன்னு எத்தனை ஃபோன் பண்ணேன், ஒரு ஃபோன் கூட நீ எடுக்கல. அதான் பார்த்துட்டு போகலான்னு வந்தா இப்படி பண்ணுற.
ஓ, என் ஃபோனில் சார்ஜ் இல்லையா? 2-3 நாள் ஃபோனே பார்க்கல நான், அப்படி போட்டேன். அது சரி, எனக்கு முடியலன்னு கேட்கறதுக்கா இவ்வளோ தூரம் வந்த? என் ஃப்ரெண்டு கேட்டிருக்கலாமே, அவனே சொல்லியிருப்பானே.
ஆ, கேட்கலான்னு நினச்சேன். ஆனால் அவள் நேரில் வந்து பார்த்துட்டு போனால் எனக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். ஏன்னா அன்றைக்கி ரொம்ப முடியலாமல் இருந்தியா, அதனால தான் வந்தேன்.
உன்னை பார்த்தா அப்படி தெரியலையே, என்னை பார்க்காம இருக்க முடியாமல் இருந்த மாதிரிலாம் தெரியுது.
ஆமாம், இந்த அழகான முகத்தை பார்க்காம இருக்க முடியல, அதுக்கு தான் தேடி ஓடி வந்தேன். கொஞ்சம் நவர்றியா? எந்திச்சிக்கிறேன்.
<laughs> நீ சொல்லலைனாலும் என் மூஞ்சி அழகுதான். ஷாலு, அன்னைக்கே சொன்னேன் கோவிலில் வச்சு கொஞ்சம் சோத்த குறைன்னு, வீட்டாக இருக்க.
என்ன நக்கலா? கொஞ்சம் உன் கையை எடுத்தனா நான் எந்திச்சிக்குவேன்.
எந்திக்க போறியா? இப்படியே இருந்தால் நல்லா இருக்கும்.
என்ன இப்படியே இருந்தா?
இல்லை, நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் இப்படியே இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்ல வந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
ஆ ஆ, புரியுது புரியுது. கொஞ்சம் நவரு, எந்திச்சிக்கிறேன்.